JK YouTube.
Vellore காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகனின் இல்லத்தின் முன்பாக திமுக பிரமுகர்கள் மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், இந்த மோதலுக்கான காரணம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் ராம்குமார். நேற்று அமைச்சர் துரைமுருகன் அவருடைய இல்லத்திற்கு, காட்பாடி இல்லத்திற்கு வந்திருந்தார். 20 நாட்களுக்கு முன்பாக இருந்து அவர் தொடர் வேலையின் காரணமாகவும் அடுத்து சட்டமன்ற கூட்டத்தோடு ஆரம்பித்ததினாலும் அந்த பணியின் காரணமாக அவர் காட்பாடி வருவதற்கான வாய்ப்பு இல்லாததினால் நேற்று வந்திருந்த அவரை சந்திப்பதற்காக கட்சி சேர்ந்த பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், கல்வி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என பல்வேறு மக்கள் அவருடைய இல்லத்தில் குவிந்த வண்ணம் இருந்தனர். அவரை சந்தித்து அவருக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். அந்த நேரத்தில் காட்பாடி ஒன்றியக்குழு சேர்மனாக இருப்பவர் வேல்முருகன், அதே சமயத்தில் காட்பாடி தெற்கு ஒன்றிய செயலாளராக இருப்பவர் கருணாகரன். இருவரும் ஒருவர் ஒருவர் திடீரென்று சட்டை பிடித்து தாக்கிக் கொண்டு ஆபாச வார்த்தைகளால் பேசிக் கொண்டனர். அந்த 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 நேரத்தில் அங்கிருந்த கூடியிருந்த கட்சிக்காரர்கள் அவர்களை கலைத்து பிரித்து அழைத்து சென்று அமைதியாக அமைச்சரின் இல்லத்தில் உட்கார வைத்தனர். ஆனாலும் அங்கு அவர்கள் வந்து தொடர்ந்து கருணாகரன் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்த வேல்முருகனை பார்த்து தொடர்ந்து அவர் அவதூறாகவும் பேசிக் கொண்டிருந்தார். பதிலுக்கு இவரும் அவரை பேசிக் கொண்டிருந்தார். இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையை கண்டு அங்கு கூடியிருந்தவர்கள் என்ன இப்படி ஒரு பொறுப்பில் இருப்பவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்களே என்று ஒரு முகச்சுளிப்புடன் அவர்கள் ஒரு அதிருப்தியோடு காணப்பட்டார்கள். ஏற்கனவே கருணாகரனுக்கும் வேல்முருகனுக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்துள்ளது. கடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது சுமார் 1 கோடி ரூபாய் கருணாகரன் வந்து வேல்முருகனிடமிருந்து கருணாகரன் பெற்றிருந்ததாகவும் அது திருப்பி செலுத்துவதில் அவர்களுக்கு இருவருக்கும் தகராறு இருந்ததாகவும் சுமார் 70 லட்சம் ரூபாய் வரையில் பணம் திருப்பப்பட்டதாகவும் மீதமுள்ள 30 லட்சம் ரூபாயை கேட்டபோது கருணாகரன் வந்து வேல்முருகனை தாறுமாறாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையை வந்து அமைச்சரிடம் சென்று அமைச்சர் இது அவர்கள் இருவரையும் எச்சரித்து அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் நேற்று மோதிக்கொண்ட விஷயம், அந்த அவர்கள் ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொள்வதற்கு முன்பாகவே அவர்கள் இருவரையும் தனித்தனியாக அழைத்து அமைச்சர் அவர்களை எச்சரித்து அனுப்பியதாக அங்கிருந்தவர்கள் அதை கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களுக்கு ஏற்கனவே கட்சிக்காரர்கள் இடையேயும் இருவர் மீதும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருப்பதில்லை. பெங்களூரில் ஆயில் பிசினஸ் செய்து கொண்டிருந்த வேல்முருகன் திடீரென்று அவருடைய சொந்த ஊரான வள்ளிமலைக்கு வந்தபோது அவரை கதிரானந்த் அழைத்து அவரை ஒன்றிய குழு தலைவராக ஆக்கி அவரை ஒரு பொறுப்பில் அமர வைத்து விட்டார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் அதிருப்தியும் கட்சிக்காரர்களிடையே நிலவி வந்ததாக பேசப்படுகிறது.
கருணாகரன் அவர் உள்ளாட்சி பிரமுகராக இருந்தபோது, அந்த பொறுப்பில் இருந்தபோது அங்கிருந்த பொன்னை மற்றும் சுற்றியுள்ள மிகப்பெரிய ஏரிகளில் மணல் அள்ளுவதிலும் வண்டல் மண் அள்ளுவதிலும் பல கோடி ரூபாய்களை அவர் வந்து ஊழல் செய்ததாகவும் மோசடி செய்ததாகவும் அவருடைய கட்சிக்காரர்கள் அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இருவேறு பகுதிகளிலும் குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்ற இவர்கள் இவ்வாறு மோதிக்கொண்ட விஷயம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தூங்கிக் கொண்டிருந்த பூனை வெளியில் வந்தது என்பது போன்று இவர்கள் மோதிக்கொண்ட விஷயம் உள்ள கட்சியில் உட்கட்சி மோதல் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவது போல் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே வேல்முருகனை பொறுத்தவரையில் திடீரென்று கட்சியில் இருந்து அதை முளைத்ததால் அது முளைத்த செடி அல்ல, நீங்க விதைக்கப்பட்ட விதை அல்ல, பிடுங்கி நட்ட மரம் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் மீது கட்சிக்காரர்கள் கூறி வந்ததாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை அமைச்சர் வீட்டின் முன்பாகவே இவர்கள் இருவரும் மோதிக்கொண்ட விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உட்கட்சி பூசல் இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. ராம்குமார்.
பிரகாஷ், தகவலுக்கு நன்றி.